ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இப்போ நான் ஒன்றரை டம்ளர் வந்து இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இதில் வந்து ஏழு ஏழு வரமிளகா வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஊற வச்ச வரமிளகா, கொஞ்சம் புளி, கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் ஜீரகம். இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஓரளவு அடித்தாச்சு. இப்போ வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வாட்டர் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி இட்லி ஆவியில் வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு தேவையானது பொடிசாக வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் க நறுக்கி வச்சுருக்கேன். மல்லித்தழை கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாகிடுச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் சூடாகட்டும். கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம். இப்போ இது நல்லா பொரியட்டும். கடுகு உளுந்து கடலப்பருப்புலாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தனால தான் இந்த ரெசிபி ஷேர் பண்ணுறேன். நைட் டின்னர் ரெசிபியாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் உப்பு ஆட் பண்ணல, தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கினது போதும். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொழுக்கட்டை மாவை ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கெட்டியாக வரட்டும். வந்த பிறகு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா திக்காக வரணும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். நல்லா திக்காகிடுச்சு. கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். மூடி வச்சிருவோம் அஞ்சு நிமிஷம். சூடு ஆறட்டும். சூடு ஆறின பிறகு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இட்லி ஆவியில் வேக வச்சுக்குவோம். கை பொறுக்கிற அளவு தான் சூடு இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ நல்லா இப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த ரெசிபி எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உடுமலைப்பேட்டையில் இருந்தப்போ பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா எனக்கு இது சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் இந்த ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. சரி, நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு ஆவி வேக வச்சாச்சு. இன்னொரு ஆவி வச்சுக்கலாம் மேலே. நல்லா வேகட்டும். வெந்த பிறகு பார்ப்போம். மிச்சம் மாவு இருக்குது, குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்க கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ மொத்த கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. டின்னர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், மிளகாய் சட்னி வச்சுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். Okay friends, bye.